அட்சய திருதி அன்னைக்கு தங்கமோ வெள்ளியோ வாங்கினோம் அப்படின்னா நம்ம வீட்டுல செல்வம் பெருகும்னு சொல்லுவாங்க. அதுவும் ஆஃபர்ல வாங்கினா தானே நல்லா இருக்கும். நம்ம பள்ளிப்பாளையம் ஆதிரா வெள்ளி மாளிகையில அட்சய திருதிக்காகவே ஒரு ஸ்பெஷல் ஆஃபர் ஒன்று போட்டிருக்காங்க. வாங்க பார்க்கலாம்.
நம்ம ஆதிரா வெள்ளி மாளிகையில் நீங்கள் புக்கிங் செய்கிற வெள்ளி பொருட்களுக்கு நீங்கள் புக்கிங் செய்கிற அன்னைக்கு என்ன விலையில இருக்கோ அதே விலையில அட்சய திருதி அன்னைக்கு உங்களுக்கு டெலிவரி செய்கிறாங்க. நம்ம ஆதிரா வெள்ளி மாளிகையில் அட்சய திருதி அன்னைக்கு காலையில் ஏழு மணிலேருந்து ஒன்பது மணிக்குள்ள முதல்ல வர இருபத்தஞ்சு வாடிக்கையாளருக்கு ஸ்பெஷல் ஆஃபராக கூலி சேதாரத்துலேருந்து ஐம்பது பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட்டும் கொடுக்குறாங்க. இது மட்டும் இல்லாமல் எல்லா வாடிக்கையாளருக்குமே அவங்க பர்ச்சேஸ் செய்கிற வேல்யூலேருந்து டென் பர்சன்டேஜ் கூப்பனும் கொடுக்குறாங்க. இந்த கூப்பனை நீங்கள் நெக்ஸ்ட் பர்ச்சேஸ்க்கும் யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம ஆதிரா வெள்ளி மாளிகை பள்ளிப்பாளையத்தில் மட்டும் இல்லைங்க, ஈரோடு, திருச்செங்கோடு, சங்ககிரி, கோபிச்செட்டிப்பாளையத்திலையும் இவங்களோட பிரான்ச்சஸ் எல்லாமே இருக்குங்க. ஸோ மறக்காம நம்ம ஆதிரா வெள்ளி மாளிகையை விசிட் பண்ணி இந்த ஆஃபரை யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த அட்சய திருதியை நம்ம ஆதிரா வெள்ளி மாளிகையோடு கொண்டாடுங்க.